கற்பூரவள்ளி மூலிகையின் அரிய மருத்துவ குணங்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கற்பூரவள்ளி ஒரு மருத்துவ மூலிகை செடியாகும். இதன் வேறு பெயர்கள் ஓமவல்லி, ஒதப்பன்னா, ஓமவள்ளி, பாசனப்பேதி, கற்பூரவல்லி, கற்பூரவள்ளி. இதன் இலை மருத்துவ குணம் கொண்டதாகும். கசப்பு சுவையும் காரத்தன்மையும் வாசனையும் கொண்ட இந்த செடி வீடுகளில் பரவலாக வளர்க்கப்படுகிறது. கற்பூரவல்லியின் தண்டுகளும் இலைகளும் பயன் தரக்கூடியவை. கற்பூரவல்லி தாவரத்தின் பாகங்கள் இருமல், சளி, ஜலதோஷம் போன்ற நோய்களுக்கு முக்கிய மருந்து. வியர்வை பெருக்கியாகவும் காய்ச்சல் தணிக்கும் மருந்தாகவும் பயன்படுகிறது. இலை காம்புகளை குடிநீராக்கி கொடுக்க இருமல், சளி, காய்ச்சல் போகும். இந்த மூலிகை குழந்தைகளின் அஜீரண வாந்தியை நிறுத்தக்கூடிய மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. கட்டிகளுக்கு இந்த இலையை அரைத்து கட்ட கட்டிகள் கரையும். தசைகள் சுருங்குவதை தடுக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட நோய், இளைப்பு நோய்களுக்கு உள்மருந்தாகவும் கண் அழற்சிக்கும் இதன் சாறு மேல் பூச்சாக தடவ குணம் தரும். இதன் இலைகளை எடுத்து கழுவி சாறு எடுத்து 2 மில்லி சாறுடன் 8 மில்லி தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் மார்பு சளி அகலும். இலைச்சாறு, நல்லெண்ணெய், சர்க்கரை இவற்றை நன்கு கலக்கி நெற்றியில் பற்று போட தலைவலி நீங்கும். சூட்டை தணிக்கும். காய்ச்சல் தணிக்கும் மருந்தாகவும் பயன்படுகிறது. சிறு குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடித்து கொண்டு இருமல் உண்டாகும். இது அவர்கள் உடல்நிலையை பல்வேறு வகைகளில் பாதித்து பல நோய்களை உண்டாக்கிவிடும். கற்பூரவள்ளியின் இலையை சாறெடுத்து அதனுடன் பனங்கற்கண்டு கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் இருமல் நீங்கும். மேலும் குழந்தைகளுக்கு உண்டாகும் மாந்தமும் விலகும். தினமும் காலையில் கற்பூரவள்ளி இலையின் சாறெடுத்து அதனுடன் பனங்கற்கண்டு அல்லது தேன் கலந்து அருந்தி வந்தால் ஆஸ்துமாவினால் உண்டான பாதிப்புகளிலிருந்து படிப்படியாக குணமடையலாம். காசநோயால் உண்டான பாதிப்புகள் குறைய கற்பூரவள்ளி சிறந்த மருந்தாகும். கற்பூரவள்ளி இலையை சாறு எடுத்து அதனுடன் தேன் கலந்து அருந்தி வந்தால் காசநோயால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும். கற்பூரவள்ளி இலையை பறித்து சாறு பிழிந்து 10 மில்லி எடுத்து அத்துடன் கோரோசனை சிறிது இழைத்து போட்டு குழந்தைகளுக்கு கொடுக்க மாந்தம், செரியாமை, காய்ச்சல் குணமாகும்.